எங்கே போன? என்ன பண்ணணும் ஜானுக்கு? என்ன பண்ணணும்? வா, கைக்கு வா, தூக்குறேன். ஆ ஆ, அந்த கை, ரெண்டு கையும் மேலே வை, அப்போ தான் போ போ, இப்போ கீழே படு, போ. ஒன்றும் தூக்க மாட்டேன் ஜானு, தூக்க மாட்டேன். போ போ, நீ போ, வெளில போ, போ வெளில போ. உன்னை தூக்க மாட்டேன், நீ வெளில போ. என்ன காலையில உனக்கு தூக்கம்? ஆ, மழை பெஞ்சா தூங்குவியா? ஆ? நீ வெளில போடி, வெளில போய் தூங்கு, போ. போடி வெளியில. நீ வெளியே இந்தாடி ஜானு. என்ன என்னன்னு? ஆ அப்படின்னா அவன் அப்படின்னா மழையா? ஜானு போறியா வெளில நிஜமாவே? ஜானு இங்கே வா, தூக்கி விட்றேன், வா தூக்கி விட்றேன். என்ன போன அப்புறம் ரோசப்பட்டு சொன்னோன்னா? ஆ ஏ, கொஞ்ச நேரம் கூட தரையில் நிற்க. ஏ ஜானு வா தூக்கு. கொஞ்ச நேரம் கூட தரையில் நிற்க மாட்டீங்களா மேடம்? நிற்க மாட்டியா? என்ன ஜானு? ஏ எங்கே வா, இங்கே வா, தூக்குறேன். ஆ, அந்த கை வை, ஏ, அந்த கை வை, அந்த கை வை, தூக்கு. ஆ, அந்த கை வை, வை வை. இப்படி தூக்கணுமா உன்னைய? தூக்கி கட்டில விடணும். ஆ வா மாடி. ஆ விட்டாச்சு. இப்போ எங்கே போய் படுப்ப? இப்போ தர தர அங்கே கீழே. நீ மேலே வந்துட்டப்ப, மேலே வந்துட்ட. இங்கே போ, உன் தலவாணிக்கு போ. இங்கே போ, உன் தலவாணிக்கு போ. போ, அங்கே போ, போ. ஆ போய் படுத்துக்கோ. ஆமாம், தலானில் படுத்துட்டியா ஜானு? என்னடி காது அது ஜானு? இங்கே பாரு, உன் காது ஏன் அப்படி இருக்கு? எல்லாருக்கும் வணக்கம் சொல்றியா இல்லை? ஏன் ஜானு உன் காது இப்படி ஆனுச்சு? ஜானு சமத்து இந்தா. ஜானு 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 என் ஜானு என் ஜானு குத்து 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 குத்து. என்ன என்ன? ஆ என்ன பண்ண? அக்காவை அக்காவை கடிச்சிரியா ஜானு? ஆ அழகிடி, நீ அழகிடி. போதும், டாடா டாடா சொல்லு. டாடா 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 டாடா. கை கொடு. ஆ very good Janu, good Janu, good Janu. சிக்கு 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 சிக்கு. டிங் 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 டா. அப்ப நீ திறக்கணும்ல வாயா. டிங் டிங். ஆ, டிங் டிங், ஒரு டிங், ஒரு டிங், ஒரு டிங், ஒரு டிங், டிங் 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 டிக் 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 டிக். வாழும் அழகி.